அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல ஸ்ரீ சத்குரு சாய்நாதரின் அருளோடும் வராகி அன்னையின் அருளோடும் நம் வேண்டுதல்கள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும். நம்பிக்கையுடன் தொடர்ந்து வழிபட்டு கொண்டே வாங்க. இன்றைய பதிவு உங்கள் அனைவருக்குமே வாழ்நாள் முழுவதும் பலன் தரக்கூடிய அற்புதமான பதிவுங்க. எக்காரணத்தை கொண்டும் இந்த பதிவை தவற விட்டுடாதீங்க. அதாவது இன்றைக்கு நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு 10 பெயரை மட்டும் நீங்கள் சொல்லி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் அதிசயத்தை நிகழ்த்தக்கூடியது, உலகமே உங்களுக்கு அடிமையாக்கக்கூடிய அற்புதமான ஒரு வார்த்தை. அதாவது உங்களை பல கோடிக்கு கூட அதிபராக்கக்கூடிய அற்புதமான வார்த்தைங்க. நீங்கள் எதை கேட்டாலும் கொடுக்கும். பூஜை பண்ணணும், விரதம் இருக்கணும் அப்படின்னு எதுவுமே செய்ய வேண்டாம். குளிக்க கூட வேண்டாங்க. தினமும் காலையில் இந்த 10 பெயரை மட்டும் நீங்கள் ஒரு முறை மட்டும் சொல்லி பாருங்க. உங்கள் வாழ்க்கையில் நம்ப முடியாத அதிசயத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். உங்கள் வாழ்க்கையை புரட்டி போடக்கூடிய அற்புதமான இந்த 10 பெயர்களை நம்ம எப்படி சொல்லணும் அப்படின்னு நம்ம பார்க்க போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்கம்மா. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல்லைக்கானை கிளிக் பண்ணுங்கள். என்னோடய பதிவுகள் உங்களுக்கு பலனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்கம்மா. நம்ம சேனலில் சொல்கிற சுவிட்ச் வேர்டு, மந்திரம் இதெல்லாம் செஞ்சதின் மூலமாக ஒரு சகோதரிக்கு பார்த்தீங்கன்னா 50,000 ரூபாய் பணம் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதே போல் நிறைய பேருடைய வாழ்க்கையில் மிராக்களை ஏற்படுத்தியிருக்கு. இன்னொரு சகோதரியுமே சொல்லியிருக்காங்க, மேஜிக் வேர்டை சொன்னதின் மூலமாக அவங்க ஆசைப்பட்டது நடந்துடுச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதே போல் உங்களுடைய பிரார்த்தனையும் நீங்கள் கேட்டதும் உங்களுக்கு கிடைக்கும். நம்ம சேனலில் சொல்கிற மிராக்கல் நம்பர், சுவிட்ச் வேர்டு, மந்திரம் இதெல்லாம் முற்றிலும் உண்மையை சார்ந்த விஷயம். நம்பிக்கையோடு சொன்னீங்கன்னா 100% பலனை உங்களுக்கு உடனடியாக கொடுக்கக்கூடியது. அதே போல தான் இன்று உங்கள் வாழ்க்கையை மாற்றி தரக்கூடிய அற்புதமான ஒரு 10 பெயர்கள். நீங்கள் பூஜை பண்ணணும், விரதம் இருக்கணும், குளிச்சுட்டு சொல்லணும் அப்படின்னு எதுவுமே கிடையாது. தூங்கி எழுந்து எந்த இடத்துல உட்காந்துருக்கீங்களோ எழுந்திருக்கிறீங்களோ அந்த இடத்துல இருந்து கொண்டு இந்த ஒரு 10 பெயர்களை சொன்னால் மட்டும் போதும், உங்களுடைய வாழ்க்கை மிக அழகாக மாற்றி தரும். நீங்கள் என்ன கேட்டாலும் உங்களுக்கு கிடைக்கும். இந்த உலகமே உங்களுக்கு அடிமையாக்கி தரக்கூடிய அற்புதமான வார்த்தை. இதை நீங்கள் தினமும் சொல்ல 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 பணவரவும் அதிர்ஷ்டத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். பல பேரை கோடீஸ்வரராக ஆக்கிய அற்புதமான ஒரு 10 பெயர்கள். இதை நம்ம எப்படி சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தினமும் தூங்கி எழுந்திருக்கீங்க பாருங்கள், எந்த இடத்துல தூங்கி கண் விழிக்கிறீங்களோ அந்த இடத்துல உட்காந்துக்கோங்க. நீங்கள் மவுத் வாஷ் பண்ணணும், ஃபேஸ் வாஷ் பண்ணணும் அப்படின்னு எதுவுமே கிடையாது. தூங்கி எப்பொழுது எழுந்திருக்கிறீங்களோ பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்திரிச்சு சொல்லிட்டு திருப்பி படுத்துக்கிட்டால் ரொம்ப ரொம்ப நல்லது. சப்போஸ் உங்களால் பிரம்ம முகூர்த்தத்தில் ஏந்திரிக்க முடியாதவங்க ஒரு காலையில் ஒரு 6-7 மணிக்குள்ளேயாவது ஏந்திரிக்க பாருங்கள். ஏந்திரிச்ச உடனே இந்த ஒரு 10 வார்த்தையை, வேறு எந்த ஒரு சிந்தனையும் வேண்டாம், எதையும் நீங்கள் கேட்கவும் வேண்டாம். நீங்கள் கேட்காமலே இதை சொல்லும்போது உங்களுக்கு அனைத்தும் உங்கள் வசமாக ஆரம்பிக்கும். நான்வெஜ் சாப்பிட்ட அன்னைக்கு நீங்கள் சொல்ல வேணாம். மாதவிடாய் காலத்தில் நீங்கள் குளிச்சுட்டு சொல்லலாம். அதே போல் தாம்பத்திய வாழ்க்கையில் ஈடுபட்டிருந்தால் குளிச்சுட்டு தான் சொல்லணும். மற்றபடி எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எதுவுமே கிடையாது. நீங்கள் உங்கள் வீட்டில் இருந்தாலும் சரி, வெளியில் எங்கேயாவது போயிட்டீங்கனாலும் அங்கேயுமே நீங்கள் தாராளமாக தூங்கி எழுந்தவுடன் சொல்லலாம். ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் யார் வேண்டுமென்றாலும் சொல்லலாம். இந்த 10 பெயர்கள் யாருக்குரியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வாழ்க்கையில் நம்ம நல்லபடியாக வாழணும், பணம், செல்வம், புகழ், பேர் இது அனைத்தும் நம்மளை தேடி வர்றதுக்கும், நம்ம கேட்டது கிடைக்கிறதுக்கும், எந்த ஒரு நோய் நொடி இல்லாமல் இருக்கிறதுக்கும், அதாவது ஒரே கல்லில் 10 லட்சம் மாங்காய் அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு உங்கள் வாழ்க்கையே மாற்றி தரக்கூடிய அற்புதமான பெயர்கள். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கங்கா, பவானி, காயத்ரி, காளி, லக்ஷ்மி, பாலசுந்தரி, சரஸ்வதி, லலிதா, ஷியாமா, ராஜராஜேஸ்வரி. கங்கா, பவானி, காயத்ரி, காளி, லக்ஷ்மி, பாலசுந்தரி, சரஸ்வதி, லலிதா, ஷியாமா, ராஜராஜேஸ்வரி. இந்த பெயர்களை நீங்கள் படித்த உடனே உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு அற்புதமான சக்திகளின், அதாவது பராசக்திகளின் பெயர்கள் தான் இந்த பெயர்கள். இது பார்த்திங்கன்னா நம்ம வாழ்க்கையே நம்மளுக்கு புரட்டி போடக்கூடிய அற்புதமான வாய்ப்பை ஏற்படுத்தி தரும். பல லட்சம் பேரை கோடீஸ்வரராக ஆக்கிய அற்புதமான 10 தேவிகளுடைய திருநாமத்தை தான் நம்ம சொல்ல போகிறோம். இதை நீங்கள் சொல்லும் போதே உங்கள் வாழ்க்கையில் அதிசயத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இதற்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எதுவுமே வேண்டாம். ஏதாவது உங்களுக்கு வேணும்னாலும் மனசில் நீங்கள் நினச்சிட்டு கேட்கலாம். எதுவுமே நீங்கள் வேண்ட வேண்டாம். நீங்கள் இவங்க பேரை சொன்னாலே போதும், நீங்கள் என்னென்ன நினைக்கிறீங்களோ அதை அனைத்தையும் சாத்தியமாக்கி கொடுப்பாங்க. வேறு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எதுவுமே கிடையாதுங்க. காலையில் தான் சொல்லணுமா மாலையில் சொல்லலாமா அப்படின்னு கேட்காதீங்க. காலையில் மட்டும்தான் சொல்லணும். தூங்கி எழுந்தவுடன் இந்த 10 பேரை சொல்லி முடித்ததுக்கப்புறம் உங்கள் வேலையை நீங்கள் பார்க்க போயிடலாம். இல்லை நீங்கள் திருப்பி தூங்குறதா இருந்தாலும் தூங்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா எத்தனை நாளைக்கு சொல்லலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாழ்நாள் முழுவதும் சொல்லலாம். மிகவும் எளிமையானது தான். இது சொல்ல சொல்ல உங்களுடைய தலையெழுத்தே மாற்றித்தரும், உங்களை ஒரு கோடீஸ்வரராக மாற்றித்தரும். அந்த அளவுக்கு அற்புதமான பலனை உங்கள் வாழ்க்கையில் ஏற்படுத்தி கொடுக்கும். எப்பேற்பட்ட கடனாக இருந்தாலும் சரி, நோயாக இருந்தாலும் சரி, இதுவரைக்கும் ஏழ்மை நிலையிலே இருக்கீங்க, அந்த ஏழ்மையிலிருந்து வெளியில் வரணும் அப்படின்னாலும் சரி, குடும்பத்தில் ஒற்றுமை, மகிழ்ச்சி, இது போல் உங்கள் வாழ்க்கைக்கு என்னென்ன தேவைகளோ அதை அனைத்தையும் இந்த 10 பெயர்கள் பெற்றுத்தரும். நம்பிக்கையோடு சொல்லி பாருங்கள். அதே போல் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் நம்ம சேனலில் கூட்டு பிரார்த்தனை பண்ணிகிட்ருக்கோம். உங்களுடைய பிரார்த்தனை என்னவோ அதை ஒரே ஒரு வரியில் உங்களுடைய பிரார்த்தனையை சொல்லுங்கள். நிச்சயமாக உங்களுக்காக நாங்கள் பிரார்த்தனை பண்ணிக்கிறோங்கம்மா. இது பிரார்த்தனைக்குரிய நேரம் எப்பொழுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்று மாலை 7 மணிலேருந்து 9 மணிக்குள்ளே நாங்கள் அனைவரும் ஒன்று கூடி உங்களுக்காக நாங்கள் பிரார்த்தனை பண்ணுறோம். நிச்சயமாக உங்களுடைய பிரார்த்தனையை சாயப்பாவும் வராகியனையும் இந்த பிரபஞ்சமும் நிறைவேற்றும். நம்பிக்கையோடு இருங்கள், நிச்சயம் நல்ல பலனை கொடுத்தே தீரும். இந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் காலையில் தான் சொல்லணும். ரிப்பீட்டடாக திருப்பி நீங்கள் கமெண்ட்டில் கடைசி வரைக்கும் பார்க்காம கேட்பீங்க. இந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் காலையில் மட்டும்தான் தூங்கி எழுந்தவுடன் சொல்லணும். மற்ற நேரத்தில் நீங்கள் சொல்லலாமான்னு கேட்டால் காலையில் சொல்கிறது தான் நல்ல நல்ல பலனை உங்களுக்கு உடனடியாக கொடுக்கும். முடிஞ்சால் பிரம்ம முகூர்த்தத்தில் சொல்லி பாருங்கள், நிச்சயம் நல்லதே நடக்கும். நன்றி.